Purandar books and கைட்ஸில் study material and practice manual ரெண்டு புத்தகமாக கொடுத்துருக்காங்க.
புத்தகத்தில் உள்ள ஒவ்வொரு வரியும் கதை போல எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் கொடுத்திருக்கிறாங்க. ஞாபகம் வைத்துக் கொள்ள மெமரி டிப் கொடுத்திருக்காங்க. தேர்வுக்கு இதில் இருந்துதான் கேள்விகளே வரும். Purandar books and guides dot காம்ல வாங்குங்க.
நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, தன் வீடு பாராமல் ஏசி போடாமல் காஸ்ட்லி காரினிலே காலம் இருந்தவரை நாடு பார்த்ததுண்டா. இந்த பாட்டை கேட்டா கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் ஞாபகத்துக்கு வர்றாரா இல்லையோ? எனக்கு யார் ஞாபகத்துக்கு வருவாங்கன்னா புதுச்சேரி முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி தான். புதுச்சேரி மக்களுக்கு தெரியும் இந்த பாட்டுக்கும் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்னு. அது இருக்கட்டும். இப்படி நாடு பார்த்ததுண்டான்னு வாழ்ந்த ஒரு பெருந்தலைவர் பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர். இன்னைக்கு நம்ம படிச்சிருக்கிறோம், நல்ல நிலைமையில இருக்கிறோம்னா அதுக்கு முதல் காரணம் விதை போட்டது ஐயா கர்ம வீரர் காமராஜர். அதனால தான் அவருக்கு கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர். எல்லா இடத்துலையும் சொல்லலாம், எப்பவுமே நன்றியோட இருக்கிறோம், இருப்போம். அப்பேற்பட்ட மனுஷனை என்னைக்கு அரசியல் லாபத்துக்காக கண்ணா பின்னான்னு பேசி என்ன இது? அவர் இறந்தே ஐம்பது வருஷம் ஆகுது. இன்னைக்கு அவரை பற்றி ஏதேதோ பேசிக்கிட்டு எம்பி திருச்சி சிவா அவர்கள் ஒரு வரலாற்று நிகழ்வு சொன்னார்.
கண்ணுல தண்ணி வரும்.
இந்த மாதிரி நடந்தது, இப்படி நடந்ததுன்னு சொன்னார். அதுக்கு காமராஜரை கொச்சப்படுத்திட்டாங்க, அவரை அசிங்கப்படுத்திட்டாங்க, இப்படி பண்ணிட்டாங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு ஒரே சர்ச்சை. ஒரு வாரமாக அதுதான் ஓடுது. காங்கிரஸ்காரங்க பிஜேபிக்கு எதிராக போராட்டம் பண்ணாங்களோ இல்லையோ, இதுக்கு போராட்டம் பண்ணாங்க. அப்படி அவர் என்னதான் பேசினார்? உண்மையாக கொச்சப்படுத்தினாரா இல்லையா? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் இதுக்கு ரியாக்ட் பண்ணியிருக்காங்க? ஒரு பக்கம் பிஜேபி, ஒரு பக்கம் காங்கிரஸ். இது இல்லாமல் ஒரு மூத்த பத்திரிகையாளர் நல்லா சூப்பராக இருப்பார், நல்லா மழை மழை மழமான்னு இருக்கும். அவரை பார்த்தா முழு முழுன்னு எம்மா மாதிரி ஒரு மழை மழைன்னு எம்மா எம்மா அப்படி இருப்பார். எனக்கு பிடிச்ச மழை மழையில் முதல் மழை மழை அவர் தான். நல்லா மழை மழமான்னு இருப்பார். அவரை பாடி ஷேமிங் பண்ணாதீங்க. அவர் மூத்த பத்திரிகையாளர் மணி, மணி அவர் பேர். அவருக்கு தெரிஞ்சது பிடிச்சதெல்லாம் மணி மணி மணி, அவரை தான் பிடிக்கும். மணின்னு அவர் தானே. வீட்டில் போனால் கண்ணாடியை பார்த்து மணி மணி மணின்னு அப்படியே அவர் மிமிக்ரி பண்ணுவார், கமல் மாதிரி. மணிக்கும் கமலுக்கும் என்ன சம்மந்தம் தெரில, தெரியாமல் வந்துருச்சு. அவர் மிமிக்ரி பண்ணுவார். அவருக்கு முக்கியம் மணி, அவர் தானே. அவர் நல்லா இருந்தால் தான் மணி நல்லா இருந்தால் தான், மணி நல்லா வந்தால் தான் மக்களுக்கு நல்லதை எடுத்து சொல்ல முடியும். அப்படியாப்பட்ட மணி முக்கியமாக இருக்கிற மூத்த பத்திரிகையாளர் மணி, அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். அவரை பாடி ஷேம் பண்ணல, அவர் ஹேர் ஸ்டைல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மொதல் மழை மழை இவர், ரெண்டாவது மழை மழை இவர். இந்த ரெண்டு பேர் ஹேர் ஸ்டைல் ரொம்ப பிடிக்கும். அவங்க ஃபேஸ் கட்டை பார்த்தா எனக்கு உயிர். அவங்கள பார்த்தா அப்படியே சூப்பராக இருக்கும். நாளைக்கு எனக்கும் முடி கொட்டுறோம்ல, அவங்க கிட்ட கேட்டு வச்சுக்கணும், எங்கே இந்த மாதிரி ஹேர் கட் பண்ணுறீங்க, இந்த மாதிரி எனக்கும் மழை மழைன்னு எப்படி வர்றது, இந்த மழை மழைன்னு இருக்கிற ஒரு அருமையான ஒரு முக பாவனைகளோட இன்டர்வியூ எப்படி கொடுக்கறது, நாகரிகமாக ஒரு மூத்த பத்திரிகையாளராக எப்படி பேசுறதுன்னு அவரை பார்த்து தெரிஞ்சுக்கணும், அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். இந்த விஷயத்தில் காமராஜர் விஷயத்தில் வந்துச்சே பாரு மழை மழை மோல்டு மணிக்கு, பால்டு மணி இல்லை மணி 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 மூத்த பத்திரிகையாளர் மணிக்கு வந்துச்சு கோவம். ஒரு இன்டர்வியூல போட்டு அப்படி கடிச்சு வச்சிருக்காரு, துப்பி வச்சிருக்காரு, இப்படி வானத்தை பார்த்து துப்பி இருக்கிறாரு. அது நேராக கீழே வந்திருக்கு, கீழே வந்து இப்படி கீழே விழுந்திருக்கு. அந்த மாதிரி துப்புன மாதிரி ஒரு வீடியோ. என்ன இன்டர்வியூவோ, நல்ல பத்திரிகையாளர் ஆகணும்னா, நல்ல கருத்து தெரிவிக்கணும்னா, நல்ல நாகரிகமாக பேசணும்னா அந்த இன்டர்வியூ பார்க்கணும்.
எவ்வளோ ஒரு சீப் கமெண்ட் அது, சீப் கமெண்ட், சீப் கமெண்ட் அது.
சீப் கமெண்ட்டு,
இது அற்ப புத்தி, அற்ப புத்தி இது.
அற்ப புத்தி இருக்கிறவங்க இப்படி தான் பேசுவாங்க. அற்ப புத்தி இருந்திருக்கு.
அதாவது வந்து ரொம்ப கீழான புத்தி இருக்கவங்களுக்கு தான் இப்படிப்பட்ட வார்த்தை வாயில வரும்.
மூஞ்ச பாரு, மூஞ்ச அப்படி எரியுது, மூஞ்ச கொளுத்தி விட்ட மாதிரி இருக்குது. எரிஞ்சுன்னு அப்படியாப்பட்டவங்க இப்படியாப்பட்ட வார்த்தை வாயிலிருந்து வரும். எப்படியாப்பட்ட வார்த்தை, அப்படி என்னதான் சொன்னார் எம்பி திருச்சி சிவா? என்ன சொன்னார்? உண்மையாகவே அசிங்கப்படுத்திட்டாரா, கொச்சப்படுத்திட்டாரா, என்ன சொன்னார்? அதை பார்ப்போம். ஏன்னா நானே பார்க்கல.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனால் அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன்.
ஏண்டா மணி, ஏங்க மணி சார், மணி சார் தமிழ்நாட்டில் மணி சார் தொல்லை தாங்கலை. ஏங்க மணி அப்படி ஒரு ஒன்றும் தப்பாக பேசுகிற, நீங்கள் சொல்கிற மாதிரி கொச்சையாவோ அருவருப்பாவோ சீப்பு, நீ யூஸ் பண்ண வார்த்தை இதில் சீப்பு, மூஞ்ச பார்க்கணுமே, அந்த மூஞ்ச வச்சு நீ எதுக்கு பேசுகிறீங்க? ஆ பேசி பேசி அந்த வீடியோ பார்த்து பார்த்து நம்ம மூஞ்சி இப்படி ஆகுது, சீப்பு அருவருப்பு. ஒரு மனுஷன் எப்படி இன்டர்வியூ கொடுக்கணும்? ஒருத்தர் கேள்வி கேட்டால் அவரை பார்த்து பதில் சொல்லணும், இல்லை கேமரா பார்த்து பேசணும். இவர் அப்படி இல்லை, வித்தியாசமான ஆள், நல்ல த்ரில்லர் பட கதை சொல்லுவார். காலர் பட்டனை போட்டுக்கின்னு நீங்கள் அப்படிதாங்க, அவங்க ஒன்றும் பண்ண முடியாது, அவங்கள அடிச்சு வந்து இருந்துல கும்பா ஹஞ்சா ஒன்றும் புரியாது. கீழே பார்த்து பேசுங்க, கீழே ஏதாவது ஓடுதான்னு தெரியல, அவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது, அது சீப்புங்க, அது அருவருப்புங்க, அது மூஞ்சில் பேஞ்சிட்டாங்க, அப்படிதான் இருக்கும். கண்டென்ட்டுக்கு வருவோம். ஐயா திருச்சி சிவா காமராஜர் அசிங்கப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு வார்த்தையும் பயன்படுத்தலை. ஒரு வரலாற்று நிகழ்வு, அதாவது கலைஞர் வந்து காமராஜருக்கு ஏசி போட்டு கொடுத்தாரு. காமராஜருக்கு அலர்ஜி வந்துடும் அனலில் இருந்தால், ஏசி இல்லாமல் இருந்தா, அதனால் ஏசி போட்டு கொடுத்தாரு. ஆமாம், ஏசி போட்டு கொடுத்தாரு. அது உண்மையாக பொய்யான்னு ஆராய்ச்சி பண்ணணும். ஏன்னா இவர் ஏதோ அசிங்க அசிங்கமாக பேசியிருந்தா, அவமானப்படுத்துற மாதிரி பேசியிருந்தா, இவர் சொன்னார்ல சீப்பு அருவருப்புன்னு நம்ம எதாவது கேட்கலாம். ஆனால் அவர் அப்படி ஒரு வார்த்தையும் பேசலை, அவர் மேலே மரியாதையாக தான் பேசுகிறாரு. இப்படி செஞ்சார் கலைஞர்னு சொல்லியிருக்காரு. அப்போ அது சரியாக தப்பான்னு பார்க்கணும். ஆனால் mould Mani, bald Mani, money minded Mani, மழமழ மணி, இன்னும் எத்தனை மணி வெறியில் வருது, வெறி மணி. அந்த வெறி மணி என்ன சொல்லுவார்னா, இப்போ அது சரியாக தப்பா உண்மையாக பொய்யான்னு பார்க்கணும். ஆனால் அவரு
அது உண்மை பொய்ன்றது முக்கியம் இல்லை, அது உண்மை பொய்ன்றது முக்கியம் இல்லை.
அது உண்மையாக பொய்யான்னு முக்கியம் இல்லை. மூத்த பத்திரிகையாளர் தெரில லட்சணம் என்னன்னு, இவர் தான் மூத்த பத்திரிகையாளர், நமக்கு வந்து எல்லாத்தையும் எடுத்து சொல்ல போகிறாரு.
சொல்கிறத நம்ம கேட்கணும். அது உண்மை பொய்லாம் பார்க்கக்கூடாது. வேற என்னத்தை பார்க்கணும்? இவன் மூஞ்ச பாருங்க, கடுப்பாக இருக்குது. பதினோரு நிமிஷம் மூஞ்சி இப்படி தான் இருக்குது. அருவருப்பு, அசிங்கம், சீப்பு. ஆ இப்படியே மூஞ்ச வச்சு டென்ஷன் ஆயிடுச்சுங்க. உண்மை பொய்லாம் பார்க்காதீங்க, வேற என்னத்தை பார்க்கணும்? இருந்தாலும் மூஞ்ச பார்த்துன்னு உட்காந்து ஃபோட்டோ எடுத்து வீட்டில் வச்சு அது உண்மையாக பொய்யான்னு நம்ம பார்ப்போம். ஒரு நியூஸ் சேனல் ஆராய்ச்சி பண்ணி, ஆமாம் காமராஜர் ஏசி பயன்படுத்தியிருக்காரு, அவர் ரூமில் ஏசி இருந்திருக்கு அப்படின்னு ப்ரூவ் ஆகிடுச்சு. எல்லாரும் ஃபோட்டோ எடுத்து போட்டாங்க. இப்போ என்ன கேள்வினா, ஏசி பயன்படுத்தினா என்ன என்னன்னா அவர் எளிமையானவர். நீங்கள் ஏசி பயன்படுத்திட்டீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா அவர் எளிமை போடல, அது எப்படி போகும்? ஒரு வயசான மனுஷன் உடம்புல அலர்ஜி இருந்திருக்கு, ஏசி பயன்படுத்தியிருக்காரு, அதுக்கும் எளிமைக்கு என்ன சம்பந்தம்? உடம்பு சரியில்லைன்னு பயன்படுத்தியிருக்காரு, ஆமாம் ஏசி பயன்படுத்தினா சொல்லிட்டு போக வேண்டியதுதான். இதுக்கு ஒரு அறிக்கை, அந்த அறிக்கையில் ஆரம்பித்த பிரச்சனை, அறிக்கை கொடுத்து கொச்சப்படுத்தினாங்க, இதை பண்ணிட்டாங்க, இதை இந்த கிட்டலாம் பேசி அநியாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காமராஜர் ஏசி பயன்படுத்தினா, ஆமாம் அவர் ஏசி பயன்படுத்தினா அவர் நமக்கு பண்ணதில் இல்லைன்னு ஆகிடுமா? அவர் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் இல்லாமல் போயிடுவாரா? அவர் கார் பயன்படுத்தினார், நல்ல இம்போர்ட்டட் கார், காஸ்ட்லி கார் பயன்படுத்தினார், என்ன தப்பு? ஒரு சிஎம்னா நடந்தால் போவார், காரில் போனால் தான் டக்கு டக்குன்னு இடத்துக்கு போக முடியும், மக்களுக்கு நல்லது பண்ண முடியும். காரில் போனால் எளிமை இல்லைன்னு ஆகிடுமா? அவர் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் இல்லைன்னு ஆயிடுவாரா? அவர் காரில் போனாலும் ஏசி பயன்படுத்தினாலும் அவர் தான் இன்னைக்கு நம்ம படித்து ஒரு நிலைமையில இருக்குன்னா அது அவர் போட்ட விதை. அதை எப்பவுமே ஒத்துக்கணும், அதுக்கு விசுவாசமாக இருக்கணும். அது அப்படி தான். ஆனால் அதை விட்டுட்டு ஏசி பயன்படுத்தினான்னு சொன்னதுக்கு எங்கேயோ ஒரு மனுஷன் இறந்து ஐம்பது வருஷம் ஆகுது, அவரை நோண்டி ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு போயிட்டாங்கன்னா, காமராஜர் செயின் ஸ்மோக்கரா, தொடர்ச்சியாக சிகரெட் பிடிப்பாராம். காரில் போகிறப்ப மக்களுக்கு தெரியக்கூடாது, குனிஞ்சுன்னு பிடிப்பாராம். நான் சொல்லலை, இயக்குனர் சரண் சொல்லியிருக்காரு.
காமராஜர் வந்து செயின் ஸ்மோக்கர், செயின் ஸ்மோக்கர் அது உங்களுக்கு தெரியுமா அப்படின்னாரு. காரில் வந்து ஏதோ ஊருக்கெல்லாம் போகும்போது நடுவில் மெ மெயின் ரோட்லலாம் வந்து ஒழுங்காக உட்காந்து சிகரெட் பிடிச்சிட்டே வருவார். ஊர் வரும்போது உள்ளே குனிஞ்சு உட்காந்துக்குவாராம் சீட்டுக்கு.
இது தேவையா? அது இல்லாமல் அவர் காலகட்டத்தில் அரசியல் எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் மாவட்ட செயலாளராக இருந்தாங்க அப்படின்றதையும் எடுத்து போட்டாங்க.
ஆனால் காமராஜர் காலத்தில் யாரெல்லாம் அரசியல்வாதியாக இருந்தாங்க? இந்த பக்கம் வாண்டையார், அந்த பக்கம் வடாஜிமங்கலம் முதலியார், இந்த பக்கம் கபிஸ்தலத்தில் மூப்பனார். இவங்க எல்லாரும் போய் மாடியில் நின்று பார்த்தா அவங்க கண்ணுக்கு அந்தாண்ட தெரிகிற மூணு பக்கம் தூரத்துக்கும் உள்ளதெல்லாம் அவங்க அவங்களோட இடம், அவங்களோட ஊர்.
அப்புறம் அவர் இருந்த வீடு, காரு.
அவருடைய கார் என்ன விலை? ஸ்டுடி பேக்கர் வச்சிருந்தாரு, என்ன விலை? அன்னைக்கு இருந்த விலை உயர்ந்த கார்ல அது ஒண்ணு. அந்த திருமணப்பிள்ளை ரோடு இருக்கிற அந்த வீடு யார் கொடுத்தது சொல்லுங்களேன்? டிவிஎஸ் கொடுத்தாங்க.
அட பாவியில, ஒரு மனுஷன் இறந்து ஐம்பது வருஷம் ஆகுது, இப்போ போய் பேசி பூராத்தையும் உடச்சி தள்ளிட்டீங்கடா, என்னையா இது? சும்மா விட்டுருக்கலாம், அவர் பேசுறது யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஒரு அறிக்கை போட்டு அவரோட வரலாறு எடுத்து, அவர் இப்படி இல்லை, அவர் இருந்த வீடு அப்படி, அவர் கார் அப்படி, அவர் சிகரெட் பிடிப்பார், அவர் ஏசி போட்டிருந்தார்.
அநியாயம்டா.
கண்ணுல தண்ணி வரும்,
காமராஜர் ஏசி பயன்படுத்தினார். ஆமாம் பயன்படுத்தினார், சொல்லிட்டு போங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது. அதை சொல்லிட்டா அப்புறம் இத்தனை நாள் அவர் எளிமையானவர்னு சொல்லி வச்சிருக்கோம்ல, ஏசி பயன்படுத்தினா எளிமை கிடையாதுங்க அப்படின்னு அவங்களாம் நினச்சிக்கிறாங்க. ஒரு மனுஷன் உடம்பு சரியில்லை ஏசி பயன்படுத்தினார், அதுவும் சிஎம் மக்களுக்காக உழைச்சாரு, பயன்படுத்திட்டு போயிட்டோமே, அப்போ அவர் எளிமை இல்லையா? காரில் போனால் எளிமை இல்லையா? ஐயோ எளிமைங்க, அவர் எளிமை சொல்லியே வச்சுட்டோம். ஏசி காருன்னு சொல்லிட்டீங்கன்னா எளிமை போடல, மக்களுக்கு மைண்டு மாறிடல. அவர் எளிமையினே வச்சுக்கணும். ஏன் எளிமைன்னு வைக்கணும்னா அப்போ தானே எதிர்கட்சியை சொல்லணும், அவர் எளிமையாக இருந்தார், நீங்கள் எளிமையாகவே இல்லையே, நீங்கள் சொகுசாக இருக்கீங்க, மக்களுக்காக அவர் உழைச்சார், மக்களுக்காக தான் உழைச்சார், எளிமையாக தான் இருந்தார். அவரை எளிமையாக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன தெரியுமா? கபாலி படத்தில் டைரக்டர் ரஞ்சித் ஒரு டைலாக் வச்சிருப்பார், காந்தி சட்டை போடாததுக்கும், ஏன்னா இது ரஜினி வாய்ஸ் வரமாட்டுது, காந்தி சட்டை போடாததுக்கும் அம்பேத்கர் கோட்டு போட்டதுக்கும் ஒரு காரணம் இருக்குது, அரசியல். அரசியல் அது மட்டும் ரஜினி மாதிரி அரசியல், அது அரசியல் தான். அவர் எளிமையாக வச்சிருக்கிறது ஒரு அரசியல். அவரை எளிமைன்னு காட்டி பிம்பப்படுத்தி எதில் இருக்கிறவங்க நீங்கள் எளிமையாக இல்லை, காமராஜர் எளிமையாக இருந்தார்னு சொல்லணும். அவர் எளிமையாக வைக்கணும். அவர் எளிமையாக தான் இருந்தார். அவர் எளிமையாக இருந்தாலும் இல்லைனாலும், அவர் கோடியில் பிறந்தாலும், அவர் பங்களாவில் இருந்தாலும், அவர் குடிசையில் இருந்தாலும், என்னவா இருந்தாலும், இன்றைக்கி நான் படிச்சிருக்கேன் நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா அதுக்கு அவர் தான் காரணம். அவர் என்னவா இருந்தாலும் அவர் தான் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர். காமராஜர் உயிரோட இருந்திருந்தா ஆமாம் நான் ஏசி பயன்படுத்தணும்னு சொல்லி இந்த விஷயத்தை சிம்பிளாக முடிச்சுட்டு போ, இப்போ எதிரி யார், என்ன பண்ணணும், அரசியல் என்ன பண்ணணும், அதை நோக்கி போங்கன்னு கழுத்தில் ரெண்டு வச்சு அமைச்சிருப்பார். ஆமாம் நான் ஏசி பயன்படுத்தினப்ப என்னய்யா போங்க என் வேலையை பாருங்கன்னு முடிச்சுட்டு இருப்பார். அதை விட்டுட்டு அவரை கொச்சப்படுத்தணும்னு இல்லாத ஒரு விஷயத்தை ஆரம்பித்து ஃபர்னிச்சரை உடச்சிட்டிங்களே, கஷ்டமாக இருக்குது. அதை விடுவோம், நல்ல மனுஷன் நமக்காக உழைச்சாரு, அவர் அசிங்கப்படுத்துறது நம்மளை நாமளே அசிங்கப்படுத்துகிற மாதிரி அது பண்ணக்கூடாது.
கண்ணுல தண்ணி வரும்.
அவர் பேர் காமராஜர் அப்படி சொல்ல சொன்னது கலைஞர். ஆனால் இந்த மணி காமராஜரை கொச்சப்படுத்திட்டோன்னு கதர் கதர்னு கதற இவன் இவர் மூத்த பத்திரிகையாளர், அவர் எப்படி சொல்லுவார்னா,
காமராஜ் காமராஜ் காமராஜ்.
பார்த்தீங்களா காமராஜ், அதுவும் இப்படி சொல்ல முடியாது, காமராஜ் காமராஜ் என்னடா கீழே என்னடா ஆகுது, என்னடா ஆகுது, அவ்வளோ பெரிய மனுஷனை காமராஜர்னு சொல்ல மாட்டான் இவன். இவர் தெரியாமல் வாடா போடான்னு பேசிட்டேன், தெரிஞ்சு பேச நினைக்காதீங்க, தெரியாமல் வந்துருச்சு இவன்னு தெரியாமல் சொல்லிட்டேன். காமராஜன் தான் சொல்லுவான், சொல்லுவார், காமராஜர்னு சொல்ல மாட்டார் இவர். காமராஜா. இதெல்லாம் பார்க்குறீங்களா இல்லையா யாராவது?
சிரிச்சி சிவா சிரிச்சி சிரிச்சி
சிரிச்சியா?
சிரிச்சி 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 சிவா எப்படி?
ஆமாம் சிரிச்சி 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 வந்தா சீனா டாடன் டான் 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 டாய் விட்டா டான்ஸ் ஆடும் ஆள் நல்லா இப்படி சிரிச்சி சிவாவா.
அவர் ஓரளவு கண்ணியமான மனிதர் என்று தான் நான் நினைத்து கொண்டிருந்தேன். ராஜ்யசபா எம்பி.
இவர் பேர் இவர் வந்து மற்றவங்க கண்ணியத்தை பேசுறாரு அப்படின்னு வெளியே பேசுறாங்க. அப்படி பேசாதீங்க. மண்டையை பார்த்தா யாராவது இப்படி பேச தோணுமா? மண்டையில் என்ன இருக்குது? எல்லாமே நல்ல விஷயம் இருக்குது, மூளை தான் இருக்குது மண்டையில். அந்த மூளையை வச்சு இப்படி பேசுறது, இவரை போய் தப்பாக பேசுறீங்க. ஆ பாருங்க, கண்ணியமான மனுஷன் நினச்சிருக்காரு. என்னங்க போங்க, உங்களை கண்ணியமான மனுஷன் நினச்சிட்டாரு. இப்போ பாருங்க, நினைக்க மாட்டார், அவ்வளோதான். நினைக்கலாம் உங்கள் வீடு இதுவாகிடும், உலகம் அழிஞ்சிடும். மணி நினைக்கணுங்க, அவர் நினைக்கிறது தான் முக்கியம். நீங்கள் எல்லாரும் அவர்கிட்ட போங்க, சார் என்னையும் கண்ணியமாக நினைங்க, நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோதான், நான் அழிஞ்சிருவேன், இந்த உலகம் நாசமாக போய்டும், ஆட்சி மாறிடும். இவர் கண்ணியமானவர் நினைக்கணும் எல்லாரையும். போடா நினச்சிட்டு போடா, மக்கள் போயிடுவாங்க. தப்பாக பேசாதீங்க, பெரிய மனுஷனை நாகரிகமாக பேசுங்க. கண்ணியமான மனுஷன் நினச்சிருந்தாரு, இப்போ ஏன் நினைக்கல, என்ன ஆச்சு?
அருவருப்பா இல்லை உங்களுக்கு இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறதுக்கு?
அருவருப்பா இல்லை இப்பெல்லாம் பிஹேவ் பண்ணுறதுக்கு பிஹேவ் அருவருப்பாக இருக்கான் இவருக்கு. காமராஜரை பற்றி இல்லாத பொல்லாத ஒரு தப்பான கருத்தை சொன்னால் இவர் இப்படி பிஹேவ் குஹேவ்னு சொல்கிறதெல்லாம் நம்ம பொறுத்துக்கலாம். அவர் ஏசி பயன்படுத்தாமல் ஏசி பயன்படுத்திட்டாருன்னு சொன்னால் அவதூறு. அவர் தான் ஏசி பயன்படுத்தியிருக்காருல்ல. அப்போ ஒரிஜினல் அவதூறு என்ன தெரியுமா? யார் சொல்லுவா தெரியுமா?
காமராஜருடைய அவர் பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படிலாம் நீ சொல்லிட்டு போ, அது பிரச்சனையாக கிடையாது. அது பெருமுதலாளிகளுக்கு ஆதரவாக இருந்தார் அப்படிலாம் நீ சொல்லிட்டு போ, அது பிரச்சனையாக கிடையாது. அது
சொல்லிட்டு போங்க, காமராஜர் பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தார் அப்படி சொல்லுங்கப்பா, அப்படி சொல்லுங்க. பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தார், பெரும் முதலாளி கூட இணக்கமாக இருந்தார், அந்த மாதிரிலாம் சொன்னால் ஏற்றுப்பான். இவர் இவர் ஏற்றுப்பார், அதை பொறுத்துப்பார். அது வந்து தப்பான கருத்து இல்லை, அது வந்து அவதூறு இல்லை. ஏங்க யாராவது இருக்கீங்களா காங்கிரஸ்காரங்க? காமராஜர் பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தாரா? அப்படி இந்த இல்லை, தப்பாக பேசாதீங்க அப்படி இந்த மூத்த பத்திரிகையாளர் சொல்லியிருக்காரு. யாரா ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? ஏசிக்கே கோவப்பட்டீங்களே, பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தாராம் சொல்லிக்கும்னு சொல்லியிருக்கான், பர்மிஷன் கொடுத்துருக்க ஆளு இவன். இவர் பர்மிஷன் கொடுக்கத்தான் எல்லாம் காத்துட்டு இருந்தாங்க. சொல்லுங்க இனிமே பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தாங்க, இது நல்ல கருத்து, இது அவதூறு இல்லை.
கண்ணுல தண்ணி வரும்.
It's a cheap taste. இதை கடந்து போக முடியாத ஒரு சாதாரண நிகழ்வு நான் நம்பல. இதை கடந்து போக முடியாத ஒரு சாதாரண நிகழ்வு நான் நம்பல.
எது கடந்து போக மாட்டீங்களா? என்னையா இது? நீங்க கடந்து போகலன்னா என்ன ஆகுறது? மக்கள்லாம் காலை பிடிச்சி வைப்பாங்க, ஐயா காலை பிடிச்சி வைக்கிறோம், இது இது பிடிச்சி வைக்கிறோம், வந்துருங்க, கடந்து போயிடுங்க. நீங்க கடக்கலன்னா என்ன ஆகுறது? தமிழ்நாடு ஸ்தம்பிச்சிடும், அரசியல் திரும்பிடும். உங்களை வச்சுதான் அரசியல் நடக்குது. யூடியூப்ல நீங்க வீடியோ போடுறத வச்சுதான் அரசியலே. என்ன ஐயா கடந்து போக மாட்டீங்களா? ஐயா மக்கள்லாம் வீட்டு வாசல்ல நிற்க போறாங்களா? அந்த மாதிரி ஆகிட போகுது. இவர் கடக்கலையா கடக்கெல்லாம் போட அவ்வளோ வெறி இருந்தால் போய் பிரச்சாரம் பண்ணு, ரோட்டில் இறங்கி போராடு, ரோட்டில் எங்கேயும் மண்ணை வாரி மண்டையில் போட்டு போ, மழை மணி கீழே இறங்கி வந்துடும், ஈஸியாக தொடச்சின்னு போயிடலாம். அந்த ஹேர் கட்டுக்கு அந்த வேல்யூ இருக்குன்னு நான் சொல்ல வரேன். அந்த மாதிரி கடந்து போக முடியலன்னா போய் போராட்டம் பண்ணுங்க மக்களுக்காக. அவ்வளோ பெரிய விஷயம். இவர் சொல்லுவார் ஐயா வந்து பெரும் முதலாளிக்கு ஆதரவாக இருந்தாங்கன்னு, அதை இவர் கடந்துடுவார், மக்களும் கடந்துடணும். ஐயா உடல்நல குறைவு, அலர்ஜிக்காக ஏசி பயன்படுத்தணும்னு சொன்னால் கடக்கக்கூடாது.
கண்ணில் தண்ணி வரும்.
இதை பேசுறதுக்கு வருத்தம் தெரிவித்து கடந்து போயிட்டாங்க. அவங்களும் கடந்துட்டாங்க, காங்கிரஸ்காரங்களும் கடந்துட்டாங்க, கடந்து கடல் கடந்து போயிட்டாங்க. அதை எடுத்து சொன்ன இவர் என்ன சொல்லுவார்னா,
எல்லாத்தையும் இலையில இருபத்தி நாலு பதார்த்தத்தை வச்சுட்டு அறுபத்தி நாலு பதார்த்தத்தை வச்சு கையில் கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
கையில் கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கான், எங்களுக்கு அருவருப்பா அசிங்கமாக இருக்கும், ஆனால் நீ நக்கி தின்னுவிய நல்லா மழை எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு அதை எடுத்து தின்ற கேவலம் இல்லாத ஒரு நல்ல புத்தி இருக்க நல்ல மனுஷன். நீங்கள் தின்னுவீங்க எல்லாத்தையும் வழிச்சு வழிச்சு நக்கு நக்குன்னு நக்காம வாயில் அழகாக சாப்பிடுவார். எதை வச்சாலும் சாப்பிடுவார். எதை
கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்? கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
இதை சொன்னேன். அவர் இதை வச்சார்னா இது கூட பார்க்காம எது கூட பார்க்காம வழிச்சு நக்குவார். சோத்தோட சேர்த்து இதையும் வழிச்சு நக்குவார். எதை
கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
இதை எதை அவர்கிட்ட கேளுங்க, அது எதானே இதன்னு சொல்லியிருக்காரு. இதை வச்சா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். சோத்து கூட இதை சேர்த்து வச்சீங்கன்னா பிசைஞ்சு சாப்பிடுவார். எதை அப்பயும் சொல்லுவார்.
கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
இதை என்னடா ஒரு மூத்த பத்திரிகையாளர் இப்படி பேசுறாரு, அவர் மூஞ்சும் அதை மாதிரி தான் இருக்கு, அவர் பேச்சு அதை மாதிரி தான் இருக்கு, அவர் வாயில கொஞ்சம் அதை ஒட்டி நிற்கிற மாதிரி இருக்குது, அவர் மூளையில அதை தான் இருக்கு. எதை
கொஞ்சோண்டு இதை எடுத்து வச்சுன்னா எப்படி இருக்கும்?
அதை அதைத்தான் சொன்னேன். அவர் சொன்னதை சொன்னேன், அதைத்தான் சொன்னேன். அவர் எதை சொன்னாரோ அதை சொன்னேன்.
கண்ணில் தண்ணி வரும்.
ஏன் வாயில வருது இதெல்லாம் அவருக்கு? இது வரைக்கும் இல்லாமல் தேர்தலுக்கு எட்டு மாதம் முன்னால் ஏன் வருது? எத்தனையோ காமராஜ் பிறந்த நாள் வந்தது, இப்போ நான் திருச்சி சிவா வாயிலேருந்து இது வருது.
ஏன் வருது இது? ஏன் வருது இது? ஏன் அவர் வாயிலேருந்து வருது? இது ஏன் மூஞ்சிலேருந்து வருது? இது ஏன் வருது? என்னையா பேச்சு இது? ஒரு பெரிய மனுஷன், ஒரு மூத்த பத்திரிகையாளர் மாதிரியே பேசுற. ஏன் வருது ஏன் வருது என்ன பேச்சு ஒன்றும் புரியல. ஏன் வருது? என்னையா மனுஷன், என்ன ஆச்சு? காங்கிரஸ்காரர் கூட இவ்வளோ கோவப்படலையே, என்ன பிரச்சனை? பிஜேபி ஆளுன்றது தெரியக்கூடாதுன்னு நினச்சிட்டு அப்படி பண்ணலை. அவர் தெரியணும்னு நினச்சிட்டும் பண்ணலை. ஆக்சுவலாக அவர் யாருன்னா, அவர் யாரை சப்போர்ட் பண்ணுறாருன்னா, அவருக்கு யாரை பிடிக்கும்னா யாரையும் பிடிக்காது. அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, பொதுப்படையாக நடுநிலையாக நக்காமல் நிற்கிறவர் அவர். அவர் வந்து எங்கள் தாத்தாவை பற்றி பெருமையாக பேசியிருப்பார். எங்கள் தாத்தாவை மறந்துட்டு இருப்பீங்க, அவர் ஞாபகம் வச்சுக்கிறாரு.
மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு போன்ற மாபெரும் தலைவர்கள் படாத துன்பங்களை சிறையில் பட்டவர் சாவர்கர். காந்திஜிக்கும் அந்த மாதிரி தான் சிறையில் வந்து ஒரு கண்ணியமான வாழ்க்கை என்ஷூர் பண்ணப்பட்டது. ஆனால் சாவர்கருக்கு அப்படி கிடையாது. சொல்லனா கொடுமைகளை அனுபவித்தவர், சொல்லனா கொடுமைகளை அனுபவித்தவர்.
சொல்லனா கொடுமை என் தாத்தா அனுபவிச்சுக்கிறார். அழுவு கேட்குறப்ப கண்ணில் தார தாரையாக தண்ணி வந்து. சொல்லனா கொடுமை, எவ்வளோ கொடுமை சாவர்கர் அனுபவிச்சுக்கிறேன் தாத்தா. அந்த மனுஷனை பார்த்தா நான் உள்ளே வந்தேன். என் தாத்தனுக்காக சப்போர்ட் பண்ணுற ஒரு இன்னொரு தாத்தாவும் கிடையாது. மைனி மைனி மணி மழினி மழமழி மகிழி என் தாத்தாவை பிடிச்சிருக்காங்க. சொல்லனா கொடுமை அனுபவிச்சார். அவர் ஒரு மிக்சட் மேன்.
நன்றி, மகிழ்ச்சியா இருக்கு. மகிழி மகிழி மழ்.
கண்ணுல தண்ணி வரும்.
அது மட்டுமா, இப்போ ஒரு தலைவருக்கு யாருமே ஈக்குவல் கிடையாது தெரியுமா? சொல்ல போறாரு பாருங்க, அப்படி ஷாக் ஆயிடுவீங்க.
இந்த சிபிஐ, சிபிஎம், விசிகா இவங்க எல்லாரும் சேர்த்தா நாலு பர்சன்ட், காங்கிரஸுக்கு ஒரு நாலு பர்சன்ட். அப்படியே சேர்த்தாலும் சீமானுக்கு ஈக்குவல் கிடையாதுங்க. சீமானுக்கு ஈக்குவல் கிடையாதுங்க.
அடி சக்க என்ன கொடுத்தாங்கன்னு தெரியலையே. இது வரம், கடவுள் என்ன வரம் கொடுத்தாங்கன்னு தெரியல. என் மாமனுக்கு ஈக்குவல் யாரும் இல்லையா? யாருமே இல்லை. அவருக்கு ஈக்குவலு,
சீமானுக்கு ஈக்குவல் கிடையாதுங்க. சீமானுக்கு ஈக்குவல் கிடையாதுங்க.
சீமானுக்கு ஈக்குவல் கிடையாது இவங்க. பா மகிழி என்ன பேச்சு பாருங்க. எங்க தாத்தா எங்க மாமா எல்லாருக்கும் சப்போர்ட் இவர். இவர் தான் இப்போ வந்து கொந்தளிக்கிறாரியா. காமராஜருக்காக கொந்தளிக்கும் ஒரு கொந்தளிப்பு மண்டை, அதாவது அந்த மூளை கொந்தளிக்கிறார். அதை சொல்ல வந்தேன். பாடி ஷேம் பண்ணாதீங்க, அவரை அசிங்கப்படுத்தாதீங்க, அவரை கேவலமாக பேசாதீங்க. கடுமையான கோபம் வருது இவரை பார்த்தா இல்லை, இவரை பற்றி தப்பாக பேசினா மூச்சு விடாமல் பேசுகிற பாருங்க, அவ்வளோ பிடிக்கும் இவர் எனக்கு. மழினி இந்த மணி நல்ல மனுஷன். என் மாமாவை பிடிச்சிருக்கு, என் தாத்தாவை பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியோட இப்போ வந்து அவர் வந்து அரசியல் காலத்தை ஆராய்ச்சி பண்ணி மக்களுக்கு நல்லதை சொல்கிறார். மூத்த பத்திரிக்கையாளர் இவர் தான். சுத்திரிக்கையாளர்னு வைங்க, சுற்றி எல்லாத்தையும் கவனிக்கிறார்ல, அதனால சுத்திரிக்கையாளர் சொல்லாதீங்க. புது புது வார்த்தை கண்டுபிடிக்கிறாங்க வெளியே. கஷ்டமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது எங்கள் தாத்தாவை நீங்கள் சப்போர்ட் பண்ணதுக்கு. சரி, சந்தோஷமாக இருக்குது எங்கள் தாத்தா சப்போர்ட் பண்ணது. வெறி வருது.
கண்ணுல தண்ணி வரும்.
இதில் வேற இவர் என்ன சொன்னார்னா,
அற்ப புத்தி, அற்ப புத்தி, அருவருப்பா இல்லை உங்களுக்கு இப்படிலாம் பிஹேவ் பண்ணுறதுக்கு.
அற்ப புத்தியா அருவருப்பா இல்லை உங்களுக்கு இப்படி பிஹேவ் பண்ண, உங்களுக்கு அருவருப்பா இல்லை எங்கள் மாமா சீமானுக்கு சப்போர்ட் பண்ண அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. அது பெருமை. மாமா சீமானுக்கு சப்போர்ட் பண்ணுறது பெருமை. அருவருப்பை பற்றி இவர் பேசுகிறாரு. ஐயா கேடி ராகவன் ஒருத்தர் இருந்தார் பிஜேபியில். அவர் வந்து பர்சனலாக பூஜை ரூம்னு ஒன்று பண்ணார். அதை நீங்கள் பார்த்தீங்களா? அது உங்களுக்கு அருவருப்பா இல்லையா? அது பார்க்கக்கூடாது, பர்சனல் விஷயம், கண்ணை மூடிக்கணும். எங்கள் மாமா சீமான், நீங்கள் சப்போர்ட் பண்ண சீமான், நீங்கள் வந்து அவங்களுக்கு யாரும் ஈக்குவல் இல்லை, சீமான் வெயிட்டுன்னீங்களா, அந்த வெயிட்டு யாருக்கும் ஈக்குவல் இல்லாத உயர்ந்த இடத்துல இருக்கிற சீமான் எங்கள் மாமான் பெண்களை இழிவுபடுத்தி பேசினார். அப்போ அருவருப்பா இல்லையா? அப்போ வந்து இந்த விஷயம் விட்டு போகிற விஷயம் இல்லை, இது அருவருப்பாக இருக்குது, இது வந்து இதுவாக இருக்குது, ஊஞ்சி எப்படி வச்சுக்கணும் அப்போ பேசுனீங்களா? ஏன் அப்போ பேசலை? ம் பெரியாரை பற்றி பேசுகிறப்ப பேசுனீங்களா? அருவருப்பாக இருக்குது. உங்களுக்கு தான் தலைவர்களை பற்றி பேசினா கோவமே, அப்போ சொல்ல வேண்டியதான் அருவருப்பாக இருக்குது, இதுவாக இருக்குது, என்ன பிஹேவ் பண்ணுறீங்க, என்னடா இது மூஞ்சி, ஆ அது அருவருப்பாக இருக்குது, இது ஒரு மாதிரி எடுப்பாக இருக்குது, அருவருப்பாக இருக்கேன். இங்கே பாருங்க, அருவருப்புக்கு டெஃபினேஷன் என்ன ரியாக்ஷனு? நல்லா நடிகர் ஆகிடலாம். நடிகர் ஆகிட்டாருன்னா நல்ல இது இருந்தார். அருவருப்புக்கு எப்படி மூஞ்சி வச்சுருக்கணும், அருவருப்புனா எப்படி இருக்கணும், இந்த மூஞ்சை பார்த்தா தெரிஞ்சிடும். அந்த வீடியோ பார்த்தது ஏன் மூஞ்சி இப்படி ஆயிடுச்சு, அருவருப்பா.
கண்ணுல தண்ணி வரும்.
இப்போ ஒரு அட்வைஸ், அவர் ஒரு மூத்த பத்திரிகையாளர், அவர் வந்து அரசியல்வாதிக்கு மக்களுக்கு அட்வைஸ்.
விமர்சனம் பண்ணி நீ நான் என்ன சொல்கிறேன் நான் என்ன சொல்கிறேன்
நீ ஒரு சொல்ல வேணா மூணு போ அப்படின்னு யாராவது சொன்னீங்கன்னா எனக்கு கோவம் வரும். அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. இப்போ வந்து காங்கிரஸ் எப்படி இருக்குன்னா,
திமுகவோட தொங்கு சதியாக மாறி போயிட்டேன் நீ திமுகவோட தொங்கு சதியாக மாறி போயிட்டேன் நீ.
திமுகவோட தொங்கு சதையாக நீங்கள் மாறிட்டீங்க. நீங்களாம் திமுக தொங்கு சதையாக மாறிட்டீங்க. இவர் வந்து ஒரு இலைக்கும் ஒரு பூவுக்கும் தொங்குற இதுவாக தொங்குமே ஒன்று, மரத்தில் நல்லா ஷேவ் பண்ண மாதிரி மா இப்படி ரவுண்டாக இப்படி ஆடினே தொங்குமே. நீங்கள் தொங்கு சரியாயிட்டீங்க, இவர் தொங்குற இதுவாகிட்டார். எது இது இதுங்க இளநி, அது தொங்கும்ல, இப்படி ஆடினே இருக்கும்ல. நீங்களாம் திமுகவுக்கு தொங்கு சரியாயிட்டீங்க, இவர் பிஜேபிக்கு அதிமுகவுக்கு தொங்குற அப்படி கொல கொலன்னு அப்படி ஒரு மாதிரி தொங்கின்னு ஆடினே இருக்குமே, அந்த மாதிரி ஆகலை. இந்த பூட்டை பிடிச்சி தொங்கி பார்ப்பாங்கல்ல, இழுத்து பார்ப்பாங்கல்ல, அப்போ நாடுல காற்றுல தொங்கு சேத அவங்க, இவர் தொங்குற என்ன நீ ஒரு மாதிரி தொங்குவார் இவர் இப்படி ஆடி.